காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் பாபர் மஸ்ஜித் தகர்க்கப்பட்ட நாளான டிசம்பர் 6ஆம் தேதியை முன்னிட்டு SDPI கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் எச். முகம்மது பிலால் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில பேச்சாளர் ப. முகமது லுக்மான் ஹக்கீம் சிறப்புரையாற்றினார். இதில் எம். நாக தியாகராஜன், தி.மு.க. புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர், SDPI மாநில பொதுச் செயலாளர் ஜெட் சுல்தான் கவுஸ், IUML கட்சி மாவட்ட தலைவர் எம். முகம்மது ஆரிப் மரைக்கார், சமூகநீதி கூட்டியக்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வின்சென்ட் ராஜ், காரைமக்கள் போராட்டக் குழு இணை ஒருங்கிணைப்பாளர் பொன் பன்னீர்செல்வம், திராவிடர் கழகம் மாநில தலைவர் ஐயா வீரமணி, SDPI கட்சி நிர்வாகிகள், விம் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், சமூக ஆர்வலர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில்.
மதுரை மக்கள் அதற்கு சப்போர்ட்டா இல்லை. ஏன்னா வரலாறு அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். கந்தரையும் முருகரையும் அவங்க தலைமையில வச்சு கொண்டாடுறாங்க. நாங்க அவங்களுக்கு தோளோடு தோள் நின்றுகிட்டு இருக்கோம். இஸ்லாமியர்கள், மதுரையில் இருக்க இஸ்லாமியர்கள் அந்த மலைக்கு அவங்க வழிபாட்டுக்கு செல்லும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு தேவையான அத்தனை சேவைகளையும் கூட நின்று அண்ணனா தம்பியா நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும் அந்த வரலாறு. திருநெல்வேலிக்காரனுக்கும் தென்காசிக்காரனுக்கும் தெரியாது அந்த வரலாறு. அவங்களையும் திருநெல்வேலி தென்காசி இந்துக்கள் வரல, RSS பாசிசவாதிகள் தான் வந்தாங்க. அவங்க தான் வந்து அங்க பிரச்சனை பண்ணாங்க, இந்துக்கள் வரல. அப்ப இந்துக்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. இது தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாநிலமா விளங்குது. இன்னைக்கு எப்படி இந்தியாவிலிருந்து எல்லாம் வெளிநாடுகளுக்கு சம்பாதிக்க போறாங்களோ அது போல வடநாடுகள்ல இருந்து எல்லாம் தமிழ்நாடுக்கு போனா நிம்மதியா நம்ம சம்பாதிக்கலாம், நிம்மதியா நம்மளால வாழ முடியும்ன்ற ஒரு நோக்கத்துல இன்னைக்கு தமிழ்நாடு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சூழ்ச்சியை முறியடிக்கிறதுக்கு மத்திய அரசு திட்டமிட்டு செய்கிற வேலை. ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தவங்க எல்லாருமே தென்காசியில இருந்து வந்தவங்க. இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, டாலர்ல இருந்து 90 ரூபாய் இறங்கி போய் 90 ரூபாய் வந்துருச்சு. இதுக்கு எதிராக நம்ம போராட்டம் பண்ணணும். ஆனா நம்மள என்ன போராட்டம் பண்ண வைக்கிறதுக்கு RSS முடிவு எடுத்துருக்கு பாருங்க. 3-4 நாளா என்ன பேசிக்கிட்டு இருக்கணும், பொருளாதாரம் சரிஞ்சு போச்சு. ஏன்னா திருப்பூர் மாவட்டம் நம்ம டாலரை நம்பி தான் இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருப்பூர்ல டாலருடைய மதிப்பு குறையும் போது நமக்கு பெரிய பிரச்சனை அது. அப்ப இந்த பிரச்சனையை நம்ம பேசணும். ஆனா நம்மள அதை பேச விடாம RSS எப்படி திசை திருப்பி இருக்கு பாருங்க. ER Saminathan அவர்கள் அவர் முழுக்க முழுக்க ஒரு RSS சேர்ந்த ஒரு நீதிபதியை போல அவர் நேற்றைய தினம் ஏற்கனவே 2 தீர்ப்புகள் இருக்கும் பொழுது சரியாக விசாரணைக்கு உட்படுத்தாமல் ஆய்வு செய்யாமல் அந்த கல்லு வந்து என்ன கல், எல்லை கல் என்பது தெளிவாக ஆதாரங்களும் இருந்தும் கூட அதை ஆய்வே செய்யாமல் ஒரு உத்தரவு பிறப்பித்ததோடு மட்டுமல்லாமல் நீதிமன்ற காவலுக்கு இருந்த CISF என்கின்ற அந்த வீரர்களை சுயமாக அவரே வந்து என்ன செய்யறது, அதை அனுப்பி வைத்திருக்கிறது. நிச்சயமாக இது நீதிபதி முழு அதிகாரத்தையும் அவர் ஒரு ஜனாதிபதியை போல பிரதமரை போல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை போல அவர் அன்றைக்கு செயல்பட்டார். அது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக மத்திய அரசு கவனத்தில் கொண்டு, கொலிஜியம் கவனத்தில் கொண்டு, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கவனத்தில் கொண்டு அவரை நீதிபதி பதவியிலிருந்து அவரை நீக்கப்பட வேண்டும். எது வரைக்கும் சிக்கந்தர் பாதுஷா தர்கான்றது நில அளவை கல் அது. அந்த கல்லை நீங்க வந்து விளக்கேத்துகிற தூணா வந்து நீங்க வந்து சொன்னா அது எப்படி? அது மதுரை மக்கள் ஏத்துக்கொள்ள நீங்க தான் பார்க்கணும். நேற்று ஆள் இல்லாத மக்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு பிரச்சனையை இன்னைக்கு எடுத்து கையில் எடுத்து அதை உடனடியாக ஆய்வில்லாத ஒரு தீர்ப்பை கொடுத்ததோடைய விளைவு தான் இன்றைக்கு இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனை. நிச்சயமா இதை தமிழக அரசும் சரி, மதுரை மக்களும் சரி, கண்டிப்பா இதை முறியடிப்பாங்க.